Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்ல துடியலூருக்கு முன்னாடி விஜி ஹாஸ்பிட்டல் ஸ்டாப் இருக்கு. அது பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்கிற ரிலையன்ஸ் ஸ்மார்ட்க்கு தாங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், யூஸ்வலா ரிலையன்ஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய ஹோம் நீட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா containers, plastic items and beddings இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது மேட்டுப்பாளையம் மெயின் ரோடு. மெயின் ரோட்ல தான் லொகேட் ஆயிருக்கு. இன்கேஸ் நீங்க காந்திபுரத்துல இருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து Viswanathapuram பஸ் ஸ்டாப்ல இறங்கி நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அப்படியே நீங்க துடியலூர்ல இருந்தோ இல்ல மேட்டுப்பாளையத்துல இருந்தோ வந்தாலும் விஸ்வநாதபுரத்துல பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம் தான். இல்ல விஜி ஹாஸ்பிட்டல்ல கூட இறங்கலாம். ஸோ லாஸ்ட் வீடியோல நம்ம நிறைய யூட்டென்சில்ஸ், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் பார்த்தோம். இந்த வீடியோல நம்ம பெட்டிங்ஸ் அண்ட் பிளாஸ்டிக்ஸ் பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே பெட்டிங் ஐட்டம் தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் காட்டோட bedsheet, bed spread and pillow cover காம்போவா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு 399க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. லினன் செட்டு டபுள் காட்டோட பெட்ஷீட் தாங்க இது. சூப்பரா இருக்கும், நல்லா பெருசாவே இருக்கும். இங்க நான் நிறைய வாங்கியிருக்கேன். மெட்டீரியல்ஸ் பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஸோ வாங்கும் போது நீங்க அதையும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க நல்லா காட்டன் எல்லாம் வாங்கினீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். 399 மட்டும் தான். இது வந்து உங்களுக்கு லினன் செட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இதுல வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பீஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரைஸ்க்கு 399க்கு டபுள் காட்டோடது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ப்ரீவியஸ் வீடியோல நம்ம வந்து குக்கர் காம்போஸ் எல்லாம் பார்த்திருப்போம். இது பாத்தீங்கன்னா பிராண்டட், அதுல அன்பிராண்டட் பார்த்திருப்பீங்க. ஸோ இது பட்டர்ஃபிளையோட லிகாசி பட்டர்ஃபிளையோடது 1249க்கு உங்களுக்கு 5 லிட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ சூப்பரா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா அலுமினியம் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெண்டுமே இருக்கு. நான் ஆல்மோஸ்ட் ரெண்டுமே காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன். அது அடுத்தது பிஜியான்ல பாக்குறீங்க. ஸோ பிஜியான்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. லாஸ்ட் வீடியோல நான் காமிச்சிருப்பேன். 1099க்கு இந்த குக்கருங்க, 3 லிட்டரோடது. அடுத்து இது பாருங்க, பிஜியான்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய குக்கர் 5 லிட்டர் குக்கர்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதை தவிர உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ருஷ்டி கோல்டுல 999க்கு உங்களுக்கு 5 லிட்டர் கொடுக்குறாங்க. ஸ்ருஷ்டி கோல்டுங்க இது. அடுத்தது பட்டர்ஃபிளை கர்வ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோடதுங்க. 2 லிட்டர் பாத்தீங்கன்னா 1399க்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்க 5 லிட்டர் எடுக்கும் போது உங்களுக்கு நல்லா கம்மியாவே வரும். ஸோ இப்போ நீங்க பாக்குறது சிங்கர் மேக்ஸ் ஃபிளையரோடது 2199 பிரைஸுங்க. 3 பர்னர் கேஸ் ஸ்டவ். அதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரஸ்டீஜ் கூட வச்சிருக்காங்க. அடுத்தது கேசரோல் பாக்குறீங்க. கேசரோல் வந்து 3 பீஸ் காம்போ செட் வெறும் 799 தான். ஸோ நீங்க யாருக்காவது கிஃப்டா பண்ணணும் அப்படின்னா சூப்பரா வாங்கி கொடுக்கலாம். செம்மையா இருக்கு. Stainless steel and fibre mix பண்ண மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் மாபிங் ஐட்டம்ஸுங்க. இந்த காலா பிராண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்ல பிராண்ட் இது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 1199க்கு 999க்கு கொடுக்குறாங்க. அதை தவிர நிறைய கண்டெய்னர்ஸ், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 129ல இருந்து 199 வரைக்கும் இந்த ஐட்டம்ஸ் மட்டுங்க. இன்னும் 99க்குலாம் நான் இருக்கு, அதெல்லாம் காமிக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி இதை நம்ம பார்த்துடலாம். இது பாத்தீங்கன்னா 3 செட் ஆஃப் பாக்ஸஸ்ங்க. நியர்லி ஹாஃப் கேஜி வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த பாக்ஸ், இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 3 to 4 sets வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள உள்ள போட்டு இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் சொன்ன பிரைசிங்ல இருக்கு. அடுத்தது இது பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா உள்ள உள்ள போட்ட மாதிரி ஒரு 4 to 5 sets இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது இது பாத்தீங்கன்னா 3 செட் காம்போ, நல்லா பெரிய பாக்ஸுங்க, சூப்பரா இருக்கு. இதெல்லாமே நீங்க வந்து ஒரு ஆர்கனைசரா யூஸ் பண்ணலாம். 129ல இருந்து 199 வரைக்கும் தான் பிரைஸ். எல்லாமே பாத்தீங்கன்னா 129ல இருந்து 199 வரைக்கும் தான் பிரைசிங் இருக்கும். ஸோ அடுத்தது இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் உங்களுக்கு 99க்கே கொடுக்குறாங்க. 99 கலெக்ஷனும் நான் நிறைய காமிச்சிருக்கேன், இண்டிவிஜுவலா எடுத்து எடுத்தே நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 129ல இருந்து 199 வரைக்கும் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 99க்கான ப்ராடக்ட். 99க்கு எத்தனை கண்டெய்னர்ஸ் இருக்கு பாருங்களேன். ஸோ நீங்க உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையோ இல்ல உங்க கிச்சன்லயோ இல்ல உங்க ஸ்டேஷனரி ஐட்டம் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு. 99 மட்டும் தான், 2 பீஸ் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா மசாலா பாக்ஸ், இதுவும் பாத்தீங்கன்னா வெறும் 99 ருபீஸ் மட்டும் தான். சூப்பரா இருக்கு. அடுத்தது இது பாத்தீங்கன்னா உங்க 99 ருபீஸ் தாங்க. இது உங்களுக்கு வந்து ஆர்கனைசரா யூஸ் பண்ணலாம். உங்க டெய்லரிங் ஐட்டம்ஸோ இல்ல உங்க fancy items, earrings, rubber bands, hair pins, hair clips இதெல்லாம் தனித்தனியா போட்டு வைக்கிற மாதிரி உள்ள டிவிஷன்ஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டமுங்க. இல்ல உங்க டேப்லெட் பாக்ஸ் கூட நீங்க வச்சுக்கலாம். 99க்கு சூப்பரா இருக்கும். அடுத்தது இது பாருங்க, இது அதை விட சூப்பரான ஒரு ஐட்டமுங்க. எத்தனை பாக்ஸ் எத்தனை கண்டெய்னர்ஸ் இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் 99க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது இது பாருங்க, ஸ்ட்ரெயினருங்க. இதெல்லாம் கீரை அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாஷ் பண்றதுக்கு உங்களுக்கு ஐட்டம் 99 மட்டும் தான். இதுலயே நிறைய கலர் வெரைட்டிஸும் இருக்கு. அடுத்தது இது பாருங்களேன், இது வந்து பாக்ஸ் 3 செட்டுங்க. 3 செட்டு சேர்த்தே உங்களுக்கு 99 ருபீஸ். இது எல்லாமே பாத்தீங்கன்னா 99க்கான கலெக்ஷன் தான். அடுத்து இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்றது ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி கீரை இதெல்லாம் வாஷ் பண்றது தான். எல்லாமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கு மொத்தம். எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 99 தான். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 4 பீஸ் இருக்குங்க இந்த மாதிரி ஐட்டம். இனி வரதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் தான் வருது. அதுக்கு வந்து நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் வச்சு கொடுக்கணும்னு யோசிப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு காம்போ வாங்கி இதை பிரிச்சு ஆளுக்கு ஒரு கண்டெய்னரா கூட நீங்க கிஃப்டா கொடுக்கலாம். இதுக்குள்ள நீங்க வெத்தலை பாக்கலாம் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்வலா இந்த பிளேட் அந்த மாதிரி கொடுப்பாங்க. வித்தியாசமா நம்ம இந்த மாதிரி கூட கொடுக்கலாங்க. கண்டெய்னர்ஸ் அப்படிங்கும் போது கண்டிப்பா நம்ம கிச்சன்லயோ இல்ல வேற இடத்துல யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 பீஸே உங்களுக்கு 99 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. அடுத்து நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இது பாருங்க, இது வந்து ஆனியன் ஆர் ஃப்ரூட் பாஸ்கெட்டுங்க. இது நானும் இதுல நிறைய ஐட்டம்ஸ் நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது நல்ல பெரிய ஒரு பாஸ்கெட்டுங்க. இது பாத்தீங்கன்னா 3 செட் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 129 ரூபா மட்டும்தான். எவ்வளவு சூப்பரான குவாலிட்டியில சூப்பரா இருக்குங்க. குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா கம்மி பிரைஸுங்கிறதுக்காக லோக்கலா இல்ல, ரொம்பவே நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா எக் ட்ரே, எக் பாக்ஸ்ன்னு சொல்லலாம். நியர்லி 6 எக்ஸ் மட்டும் வைக்கலாம். இது பாத்தீங்கன்னா வெறும் 49 ரூபா தான். நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு பாக்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. செம்மையா இருக்கு. அடுத்து 2 செட் கண்டெய்னர் பாத்தீங்கன்னா 99 ரூபா தான். இது எல்லாமே உங்களுக்கு 99 ரூபாய்க்கான கலெக்ஷன் தான் இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே. நான் சொன்ன மாதிரி நீங்க எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரா இருக்குங்க. நிறைய கண்டெய்னர்ஸ் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே செட்டு காம்போ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 6 பீசஸ் அப்புறம் 4 பீசஸ் அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் 6 பீசஸ் இருக்குங்க. ஒரே மாதிரி கலரா இருக்கு. இதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா வேற வேற கலர்ல நம்ம வந்து 99க்கு பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா எல்லா கலரும் இருக்கு. ஒரே மாதிரி கலர் கலரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 99க்கான காம்போ தான்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா 199, 99, மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99ல நிறைய இருக்குங்க. அடுத்தது கிரேட்டர் பாத்தீங்கன்னா 4 சைடட் கிரேட்டருங்க. 4 சைடு உங்களுக்கு கிரேட் பண்ற மாதிரி இருக்கும். குட்டியா துருவுற மாதிரி, பெருசா துருவுற மாதிரி, ஸ்லைஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். இது 4 சைட்ஸ் சேர்த்து உங்களுக்கு வெறும் 99 ரூபா. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க முக்கியமா. ஸோ இதெல்லாம் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெண்டருங்க. இந்த பிளெண்டர் வச்சு நீங்க கேக் எல்லாம் வந்து கேக்கோட பேட்டர்லாம் நீங்க மிக்ஸ் பண்றதுக்குலாம் யூஸ் பண்ணலாம். அடுத்து ஸ்பூன் ஸ்டாண்ட் பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு கொடுக்குறாங்க. அடுத்து 179 தான். அடுத்தது வெஜிடபிள் கட்டர் பாத்தீங்கன்னா 249 தாங்க. அப்படியே போர்டோட சேர்த்து நைஃப் இருக்கும்ல அது. ஹேண்டி சாப்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 179ங்க. அதுவே கட்டிங் சாப்பர்னா 149 ருபீஸ். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. ஸோ காமிச்சா காமிச்சிட்டே இருக்கலாங்க. எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கிற ப்ராடக்ட் தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியா ஜஸ்ட் 200க்குள்ளார இருக்கிற ப்ராடக்ட் தான். ரேட்ஸுமே நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருப்பீங்க. ரொம்ப கம்மியான பிரைசிங்ல கொடுக்குறாங்க. இதெல்லாம் 199க்கான கலெக்ஷன் தான். அழகான ட்ரே. இதெல்லாம் நீங்க அழகா ஆர்கனைசரா யூஸ் பண்ணலாம். செம்ம சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல நீட்டா ஒரு லுக்கும் தரும். சூப்பரா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய ஐட்டம் இவங்க வச்சிருக்காங்க. 49ல எல்லாம் இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா organizers எல்லாம் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 99க்கு இருக்கு, 49க்கு இருக்கு, 39க்கு இருக்கு. ஸோ இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷனுங்க. தாராளமா நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எக் ட்ரே தான். மொத்தம் வந்து உங்களுக்கு 6 எக்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் 99 ருபீஸ் மட்டும் தான். நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்தது இது பாருங்க, ஐஸ்கிரீம் மோல்டு. மொத்தம் 6 ஐஸ்கிரீம்ஸ் வரைக்கும் நீங்க செய்ய முடியும். 99 மட்டும் தான். இது மாதிரி கேக் மோல்டு இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. அடுத்து சாஸ் பாட்டில்ஸ் பாத்தீங்கன்னா பேர் 2 பேரே சேர்த்து உங்களுக்கு 49 மட்டும் தாங்க. 49 மட்டும் தான். அது தவிர நீங்க சிங்கிளா எடுக்கிறீங்க இந்த மாதிரி அப்படின்னா கூட 59க்கு கொடுக்குறாங்க. நல்லா பெரிய சைஸ்ல இருக்குங்க இது. இது 59. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்சம் கண்டெய்னர்ஸ், ஹாட் பேக்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்து சர்விங் பவுல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 99ங்க. சாரி 99க்கு பாத்தீங்கன்னா கலர் கலரான பவுல்ஸ் லிட்டோட சேர்த்து, லிட்டு மட்டும் இல்லாம ஒரு லேடலும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் காமிச்சிருக்கேன், இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் சர்விங் பவுல்ஸ் குக் பண்ணிட்டு நீங்க வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதுல போட்டுக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ட்ரை ஐட்டம்ஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணுங்க. மத்தபடி சூடா எந்த ஒரு ப்ராடக்ட்டும் இதுல போட்டு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாக்கிறதுக்கு அழகா இருக்கும் டைனிங் டேபிள்ல வச்சா. பட் இருந்தாலும் நம்ம ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அதனாலதான் ஜஸ்ட் நீங்க ட்ரையா ஏதாவது நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இல்ல ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணா நீங்க யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. பார்க்கவே எவ்வளவு அழகா கலர்ஃபுல்லா நிறைய வச்சிருக்கு. இது பாருங்க எவ்வளவு கண்டெய்னர்ஸ், இது எல்லாம் சேர்த்தியே உங்களுக்கு 99 மட்டும் தாங்க. அடுத்து இந்த பாக்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா நிறைய சேர்ந்ததுங்க. 7 in 1 ஆக்சுவலா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 தான் வருது. ஸோ பாருங்க எல்லாமே 99 99 தான். இந்த ரோல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபருக்கான கலெக்ஷன் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோம் நீடுக்கான நல்லா யூஸ்ஃபுல்லான கண்டெய்னர்ஸ் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. 199க்குலாம் உங்களுக்கு இதெல்லாமே வாட்டர் பாட்டிலோட பிரைசிங் தாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலையும் இருக்கு, பிளாஸ்டிக் டைப்லயும் உங்களுக்கு இருக்கு. ஸோ வெளியில பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருந்தா பிடிக்கும்ல, வெளியில பிளாஸ்டிக், உள்ள பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கு. அடுத்து இது பாருங்க, 149க்கு இந்த 3 பீஸ் சேர்த்தியே உங்களுக்கு 149 தான். ஃப்ரிட்ஜ் பாட்டில்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஃப்ரிட்ஜ்ல இந்த மாதிரி பாட்டில்ஸ் வைப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயே பாத்தீங்கன்னா 4 பீசஸ் இருக்கிற மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 149, 179 இந்த பிரைசிங்ல இருக்கு. அடுத்தது குட்டி பாக்ஸுங்க, ரொம்ப மைன்யூட்டான ஒரு பாக்ஸ். இது பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 பீசஸ் சம்திங் சேர்த்தே உங்களுக்கு 49. இதுல நீங்க வந்து எங்கேயாவது வெளியில போறீங்க, உங்க டேப்லெட்ஸ் எடுத்துட்டு போகணும், இல்ல ஏதாவது கிரீம்ஸ் எடுத்துட்டு போகணும்னா 6 பீசஸ் இருக்குங்க மொத்தம். எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 49 தான். ஸோ கொஞ்சமா நம்ம வந்து ஃபேஸ் கிரீம் வந்து எடுத்துட்டு போகணும், இல்ல மாய்ஸ்சரைசர் எடுத்துட்டு போகணும்னா ஃபுல்லா கண்டெய்னரோட எடுத்துட்டு போகாம இதுல கூட நீங்க ஊத்தி எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி குட்டி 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 உங்க பர்ஸ்குள்ள வைக்கிற மாதிரி கண்டெய்னர். இது பாத்தீங்கன்னா ஸ்டேஷனரி எல்லாம் போடுற மாதிரி ஒரு கண்டெய்னர். 3 பீஸ் சேர்த்தே உங்களுக்கு 99 ருபீஸ் மட்டும் தான் வருது. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜக், வாட்டர் ஜக்குங்க. இது பாத்தீங்கன்னா 199, நல்ல பெரிய ஒரு ஜக்குங்க, சூப்பரா இருந்துச்சு. நிறைய கலர்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் 149 மட்டும்தான். இதை தவிர நிறைய கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் மக்ஸ், பீர் மக்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர்ல இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பவுல்ஸ் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 6 பீசஸ் சேர்த்தே உங்களுக்கு 399 அந்த ரேஞ்சில் தான் வரும். இதெல்லாம் நீங்க கிஃப்ட் பர்பஸ்க்கு நம்ம யூஸ்வலா கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி காஃபி மக், பீர் மக், அப்புறம் ஜூஸ் மக்குன்னு நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் 249. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே செட் செட் கலெக்ஷன் 6 பீசஸ் இருக்கும். இல்ல சிலதுல 12 பீசஸ் இருக்கும், சிலதுல பாத்தீங்கன்னா 4 பீசஸ் இருக்கும். பவுல்ஸ், பிளாஸ்டிக், போரோசில் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இல்ல சிங்கிள் மக்கு கூட இருக்குங்க, சிங்கிள் சிங்கிளா இருக்கிறது கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் 399 ட்ரேயோட சேர்த்தி மொத்தம் 6 கிளாஸஸ் அண்ட் 1 ட்ரே இருக்கும். எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 399 மட்டும்தான். ஸோ ஒரு மக் எடுக்கும்போது உங்களுக்கு 99. இதெல்லாம் பெரிய ஒரு மக்குங்க, பார்க்க வீடியோல குட்டியா இருக்கு, பட் ரொம்ப பெரிய மக்கு, ஜூஸ் மக்கு. இதெல்லாம் வந்து 99 ருபீஸ் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி மக்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ல நிறைய லிட்டர்ஸ், அதாவது 1 லிட்டர் அந்த மாதிரிலாம் கூட இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மக்குங்க, 750 1 லிட்டர் வரைக்கும் இருக்குங்க மக்கு. 299 இதோட ப்ரைஸ். 1 லிட்டர் வரைக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். 1 லிட்டர் ஒரு 750 ml வரைக்கும் பிடிக்கும். இப்போ நிறைய ஷாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த 750 ml juice எல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருக்குல்ல, இந்த மக்ல தான் அவங்க கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நானே குடிச்சிருக்கேன் ஒரு டைம். அதை தவிர காஃபி மக் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோ இதெல்லாம் 85, 49ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 49, 85, 99 அப்படி இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டாகவும் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல single single price, I mean single single பீஸாவும் வாங்கிக்கலாம். 29, 21 ருபீஸ்க்குலாம் கூட உங்களுக்கு காஃபி மக்ஸ் அவைலபிளா இருக்கு.
அதை தவிர ஜூஸ் ஜார்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு செரமிக் அண்ட் கிளாஸ் ஐட்டம்ஸ் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. குட்டீஸ்க்கான ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. அடுத்து இந்த குட்டி பவுல், செரமிக் பவுல் பாருங்களேன், கியூட்டா இருக்குல்ல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ் தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ நம்ம சட்னி பவுல் ஆர் சாஸ் பவுலா யூஸ் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா செரமிக் பவுல்ஸ் அண்ட் மெலமைன் பவுல்ஸுங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும், 60% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் தாங்க. ஸோ இந்த பிரைஸ்க்கு பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறாங்க. ஸோ 105 ரூபாய்க்கு உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், ஜஸ்ட் உங்களுக்கு 50 ருபீஸ் தாங்க வரும். ஸோ 105 ரூபாய்க்கு நீங்க ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம், இல்ல ஒரு பீஸ் எடுத்து பாதி ரேட் கொடுத்தா போதும். அடுத்து அதே மாதிரி உங்களுக்கு சர்க்கிள் ஷேப்ல கூட இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்ல இருக்குதுங்க. செம்மையா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 105 ரூபாய்க்கு ரெண்டு இருக்குங்க. அதுலயே சைஸ் வைஸா இருக்கு, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து இது பாத்தீங்கன்னா செரமிக் பவுல்ஸ் தான். செரமிக்லயும் இருக்கு, உங்களுக்கு மெலமைன்லயும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் வருங்க ரெண்டு பீஸ். ஸோ நீங்க ஒண்ணு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்ல எத்தனை பீசஸ் வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். But anyway buy one get one free. இந்த பிரைஸுக்கு நீங்க ஒண்ணு வாங்கினீங்கன்னா பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க, கலர் கலரா நிறைய பவுல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெலமைன் பவுல்ஸ் தான், ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அது பிளாக்குங்கும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். 80 ருபீஸ் மட்டும் தான், நல்லா பெருசாவே இருக்குங்க. இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான். நம்ம பாதி பிரைஸ் கொடுத்து 40 ருபீஸ் கொடுத்து ஒரு பவுலும் வாங்கிக்கலாம், இல்ல நிறைய கூட வாங்கிக்கலாம். அதுலேயே கலர்ஸும் இருக்கு. நிறைய பாத்தீங்கன்னா ஒயிட்ல இருக்கு. அதை தவிர பிளேட்ஸ், ட்ரேஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இந்த ட்ரே பாருங்க, பை ஒன் கெட் ஒன் தான் இந்த ட்ரேவும். நல்லா அழகான காம்பாக்டான ஒரு டீ ட்ரேங்க, சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 327 போட்டிருக்காங்க. பட் பை ஒன் கெட் one அப்படிங்கும் போது 150 ரூபா சம்திங், 175 ரூபா வரும். ஸோ இந்த பிளேட் பாத்தீங்கன்னா இப்போ சாப்பிட்ற பிளேட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெலமைன் பிளேட்ஸும் இருந்துச்சு, செரமிக் பிளேட்ஸும் இருந்துச்சு. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன் தாங்க. 267 சம்திங் வருது. ஸோ நீங்க அதை வந்து 130 அந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாம் ஒரு பீஸ். அடுத்து இது பாருங்க, 180 ருபீஸ் மட்டும் தான். அதாவது buy one get ஒன்ல நீங்க ஒரு பீஸ் பாத்தீங்கன்னா 60 ரூபாய்க்கோ இல்லை 90 ரூபாய்க்கோ அந்த மாதிரிலாம் நிறைய பிளேட்ஸ் இருக்குங்க, வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே அந்த மாதிரி டைப்ஸ் தாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இருக்கிற பிளேட்ஸ். இதே மாதிரி பெருசு சின்னதுன்னு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளேட் ஐட்டம்ஸ் தான். அடுத்தது இது பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான பிளேட்டுங்க, சூப்பரா இருக்கு. 199 இதோட பிரைஸ். சூப்பரா இருக்கு பாருங்களேன். நல்லா அழகா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதுல நிறைய கார்ட்டூன்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி. அடுத்து இதுவும் பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு காஃபி ட்ரே சூப்பரா இருக்கு. 72 ருபீஸ் மட்டும் தாங்க. பை ஒன் கெட் ஒன்ல வாங்கிக்கலாம். ஸோ ஒன்று வாங்கும்போது 35 ருபீஸ் சம்திங் தான் வரும். இதுவும் பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிற ஒரு சின்ன ட்ரே தான். இல்ல ஒரு பிளேட், டிஃபன் பிளேட்டா கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஃப்ரூட் பவுலுங்க, நம்ம டேபிள்ல வைக்கிற மாதிரி கியூட்டான ஒரு ஐட்டம். 357. இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல நீங்க ரெண்டு வாங்கிக்கலாம் 357க்கு. இல்ல ஒண்ணு வேணும்னாலும் வாங்கிக்கலாம் பாதி பிரைஸ்க்கு. அடுத்தது இந்த பவுல் பாத்தீங்கன்னா கியூட்டா இருக்கு, ரெக்டாங்குலர் பவுல் சூப்பரா இருக்கு. இதுவும் பை ஒன் கெட் ஒன்ல வாங்கிக்கலாங்க.
ஸோ இந்த ட்ரே பாருங்க, சூப்பரா இருக்கு. 70 ரூபாய்க்கு நல்லா காம்பாக்டான குட்டியான அழகான ஒரு ட்ரே. பிளாக் கண்டிப்பா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். கியூட்டான ஒரு ட்ரே. நல்லா ரெண்டு காஃபி மட்டும் எடுத்துட்டு வர மாதிரி அழகான ட்ரேஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஐட்டம் வச்சிருக்காங்க 245க்கு. இது பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து விடுறதுக்கு, ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கான கலெக்ஷன் தாங்க. ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அப்படியே காமிக்கிறேன் பாருங்களேன். இது எல்லாமே ஆஃபருக்கான கலெக்ஷன். அதை தவிர இந்த மாதிரி லக்கேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 60% வரைக்கும் ஆஃபர்ல இருக்குங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நான் காட்டுறது. பேக்ஸ், லக்கேஜஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு 50 to 60% வரைக்கும் ஆஃபர் இருக்கு. அதை தவிர எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fan, iron box, toaster, rice cooker, iron box எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே முக்கியமா பிராண்டடுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா அன்பிராண்ட் கிடையாது. இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட்ல நான் காமிச்சிட்டு இருக்கேன். பிரஸ்டீஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பஜாஜ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ பிரெட் டோஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கர் பிராண்டோடது பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல தாங்க இருக்கு. அதை தவிர ஸ்டடி டேபிள்லாம் கூட வச்சிருக்காங்க. ஸ்டடி டேபிள் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா hostel bed, foldable hostel bed இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஸ்கேட்டர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ 1.5 கெட்டில் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் கெட்டில் பார்த்தீங்கன்னா 2061 வருது, சிங்கர் பிராண்டோடது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூடுல்ஸ் இந்த மாதிரிலாம் கூட செஞ்சுக்கலாம். எக் பாயில் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக ரைஸ் வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு வெஜிடபிள் பாயில் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான். பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க, அவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ மிக்சி, பிரஸ்டீஜ் மிக்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. ஸோ அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டு ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.